ஹலோ வியூவர்ஸ், நாம நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் பல வரி விதிப்பு நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு போட்டு இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அதில் எந்த அளவுக்கு சாதகமும் இம்பேக்ட் வந்து இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. அமெரிக்காவில் புதுசாக பதவி ஏற்றுக்கிட்ட ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா நாடு முழுசாவே பரஸ்பர விதியை வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. இந்தியா உள்பட பல நாடுகளுமே பாதிப்பை சந்திக்கிற நிலையில தான் ஏற்பட்டு இருக்குது. கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரியும் சீனாவுக்கு எழுபது சதவீதம் கூடுதல் வரியும் வந்து உத்தரவிட்டு இருக்கிறாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதிலுக்கு சீனாவும் அமெரிக்காவுக்கு வரி விதித்ததுனால அதனால கோபமடைந்த ட்ரம்ப் கூடுதலாக வரி விதிப்பா நூற்றி நாலு சதவீதத்தை வந்து சீனாவுக்கு போட்டிருக்காருங்க. இந்த நிலையில இந்தியாவுக்கு இருபத்தாறு சதவீதம் வரி மட்டுமே சொல்லியிருக்காரு. மற்ற நாடு கூட கம்பேர் பண்றப்ப நம்ம நாட்டுக்கு வந்து கம்மியாக தாங்க இருக்குது வரி விதிப்பு. மற்ற நாடுகள் எல்லாமே அமெரிக்கா மேலே எவ்வளவு வரி விதிப்பு வந்து போடுறாங்களோ அதே மாதிரி தான் அமெரிக்காவும் மற்ற நாடுகள் மூலம் வரி விதிப்பு வந்து விதிக்கும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. அப்படி போட்ட வரி விதிப்பால சீனாவுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டதுங்க. அதனால சீனாவும் விடாம இவங்களுக்குன்னு தனியா வந்து வரி விதிப்பை ஏற்படுத்துனாங்க. அதனால கோபமடைந்த ட்ரம்ப் பாத்தீங்கன்னா சீனாவுக்கு அதிகப்படியான வரியான நூத்தி நாலு சதவீத வரியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாருங்க. இந்த நிலையில தான் வரி விதிப்பு பட்டியலில் வந்து இந்தியாவுக்கு இருபத்தாறு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொருளாதாரத்துல ஃபர்ஸ்ட் இருக்கிறதே அமெரிக்கா தாங்க. அவங்களோட ஜிடிபியை விட நம்ம நாட்டோட ஜிடிபி வந்து குறைவா தாங்க இருக்கும். ஏன்னா நம்முடைய நாடு வந்து வளர்ந்து வரும் நாடுகள்ல இருக்கக்கூடிய பட்டியலில் ஒன்று தாங்க. அப்போ ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக போட்டிருக்காரு ட்ரம்ப். டொனால்டோ ட்ரம்ப்பை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சில அமெரிக்க பொருட்களுக்காக நூறு சதவீதத்துக்கும் அதிகமான வரி வந்து விதிப்பதாகவும் சொல்லியிருக்காருங்க. ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியா மீது இந்திய அரசு விதிக்கும் வரி விதிப்பு தொடர்பும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் வராரு. அதனால அமெரிக்க அரசு வந்து இந்திய தயாரிப்புகள் மீது வரியை வந்து விதிக்கிறதாகவும் இந்தியாவிற்கு வந்து அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக உறவை வந்து கட்டாயமா பாதிக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய மருத்துவ சாதனங்கள், விவசாய பொருட்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் போன்ற பொருட்களுக்கு மீது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இது வரைக்கும் நேரடியான வரி விதிப்பு வந்து தவிர்த்து வந்தாலுமே கூட ட்ரம்ப் இந்த ரெசிப்ரோக்கல் வரியை விதிக்கிறதால அமெரிக்காவுக்கான இந்திய ஏற்றுமதி வந்து பாதிக்கப்படுங்க. அப்போ பல பொருட்களை நம்ம உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் வந்து நமக்கு ஏற்படும். வரி விதிப்பும் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்கக்கூடிய பொருட்களுக்குமே வரி விதிப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். இதோட டெக்டைல்ஸ் மற்றும் ஐடி சேவையில உள்ளிட்ட இந்திய பொருளாதாரத்தின் மேலே பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்திடுங்க. அமெரிக்கா விதிக்கக்கூடிய பல நாடுகளுக்கு உண்டான வரி விதிப்பை வந்து இந்தியா பாதிக்குமானும் இல்லை கோல்டு விலையில எந்த மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்திய நிபுணர்கள். அவங்கவுங்க கணிப்புப்படி பல விஷயங்களையுமே ஷேர் பண்ணிட்டு வராங்க சோசியல் மீடியாவில். அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னும் இதனால ஏதாவது பாதிப்பெல்லாம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. ட்ரம்ப் இந்தியா மெடிசன்ஸ் ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரியுமே விதிக்கலைங்க. கூடவே டிவிஎஸ், ராணை ஆட்டோ பார்ட்ஸ் உற்பத்தியை அதிகப்படுத்தி பல நிறுவனங்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்ததாக கிளாத்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக தாங்க இருக்குது. ஏன்னா திருப்பூரில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தாங்க டேக்ஸ் போட்டாலுமே மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா அதாவது சீனாவில் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் டேக்ஸாகவும் நாற்பத்தி ஒன்று பர்சன்டேஜ் வந்து வியட்நாம் டேக்ஸாகவும் இருக்குதுங்க. பங்களாதேஷில் முப்பத்தாறு சதவீதம் டேக்ஸுங்க. அப்போ ரிலேட்டடாக பார்த்தா மற்ற நாடுகளை விட இந்தியாவுக்கு கிளாஸில் வந்து நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. ஐடி நிறுவனங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை தாங்க இருக்குது. இது தவிர ஸ்டார்ட் அப் தொழில் செய்கிறவங்களை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி புதுசாக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பு வந்து ஒரு சில பாசிட்டிவை கொடுத்தாலுமே பல விஷயத்துல வந்து நெகட்டிவுமே கொடுக்குதுங்க. ட்ரம்ப் அறிவித்த பல வரி விதிப்புகளை பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே எதிர்த்து தாங்க வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்தியாவுக்கும் இதில் வந்து சில பாதிப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ நாம எந்த மாதிரியான முறைகளை கையாளுறது மூலியமா இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வர முடியும், நம்மளோட தொழிலை வந்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு கண்டிப்பாக யோசிக்கணுங்க. ஜேபி மோர்கன் சேஸ் அண்ட் கோ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெமி டிமோன் அமெரிக்க அதிபர் வந்து டொனால்டு ட்ரம்ப்பை வந்து சமீபத்தில் சந்தித்தாருங்க. அப்ப அவர் அறிவித்த வரி முடிவுகளை வந்து கடுமையாக ரொம்பவே விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அவர் தொடங்கி வச்சிருக்கிற வர்த்தக போர் பணவீக்கத்தை வந்து தூண்டி உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார நாடான அமெரிக்காவை மந்த நிலைக்கு வந்து கூட்டிட்டு போகுது அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. முக்கியமா இந்தியா போன்ற நாடுகளை வந்து அமெரிக்கா பகச்சிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தங்களுக்கு இணங்குமாறு கேட்காம இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து அமெரிக்கா இணங்கி போய் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாமே செஞ்சீங்க அப்படின்னா அவங்க கூட வந்து நெருக்கமான வர்த்தக உறவெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்கா வந்து இந்தியா கூட நல்ல ஒரு வர்த்தக உறவுல ஈடுபட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்தியா போன்ற நாடுகளோட அணிசேரா நாடுகள் அவை வந்து உலக பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் அறிமுகம் செஞ்சிருக்கிற சமீபத்திய கட்டணங்கள் வந்து பணவீக்கத்தை அதிகமாக்கும் அப்படின்னு இருக்குங்க. உலக அளவில் நிலையற்ற தன்மையை வந்து இது ஏற்படுத்துது. இது போன்ற நேரத்தில் வந்து இந்தியா வந்து அணிசேரா நாடுகளுடன் ட்ரம்ப் நட்பையே வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க இவரு. ட்ரம்ப் எதை நினைச்சு இந்த வரி விதிப்பு வந்து விதிச்சாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. ஆனா இது வந்து அமெரிக்காவே ஒரு பெரிய சரிவுக்கே கொண்டுட்டு போகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எச்சரிக்கிறாங்க. அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்போட நடவடிக்கையில பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமெரிக்காவில் ரிசிஷன் தொடங்கும் அப்படின்னு ஜேபி மோர்கன் வந்து கணித்திருக்கிறாருங்க. ஜேபி மோர்கன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் அமெரிக்கா மந்த நிலையை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்து முதல் பெரிய வால் ஸ்ட்ரீட் நிறுவனமாக மாறி இருக்குதுங்க. ஜனாதிபதி ட்ரம்பின் புதிய வரி கட்டணங்களை வந்து காரணமா அமெரிக்கா பெரிய இழப்புகளை வந்து சந்திக்கும் அப்படின்னும் அந்த நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்குது. அமெரிக்கா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தினம் தினமுமே சரிகிற நிலை வந்து உண்டாகி இருக்குதுங்க. உலக பொருளாதாரம் வந்து அழிய போகிறதே அப்படிங்கிற அச்சம் வந்து இருக்குது எல்லாருக்குமே. இந்த நிலையில அமெரிக்க கருவூலத்துறையோட அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் வந்து அமெரிக்கா மற்றும் உலக மார்க்கெட் சரிவு குறித்து முக்கியமான தகவலையும் வெளியிட்டிருக்காருங்க. உலக மார்க்கெட் தினம் தினம் கடுமையா சரிஞ்சு வரக்கூடிய நிலையில அவர் வெளியிட்டிருக்கிற இந்த அறிக்கை வந்து பலரோட புருவங்களை வந்து உயர்த்திருக்குதுங்க. அதாவது ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா ட்ரம்ப் எடுத்த இந்த வரி விதிப்பு நடவடிக்கை வந்து எல்லாருமே ரொம்ப ஷாக்ல தாங்க தள்ளி இருக்குது. யாருமே இதை எதிர்பார்க்காத ஒன்னாதான் அமைஞ்சிருக்குது.
ஒரு சிலர் வந்து எதிர்பார்த்து இருந்தாலுமே இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான வரி விதிப்பு எதுவும் தேவையில்லை அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ட்ரம்ப் அறிவிச்ச இந்த வரி விதிப்பால பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பங்குச்சந்தை வந்து தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டு தாங்க வந்துட்டு இருக்குது. நேற்று அமெரிக்காவில் டாப் நிறுவனங்களில் உள்ள ஏஎஸ்பி ஐநூறு பங்குகள் வந்து பத்து சதவீதம் குறைந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மார்க்கெட்டு வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியே போனால் அடுத்த பேரர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சரிவு வந்து ஏற்படுங்க. அதுவே நீடிக்குது அப்படின்னா மார்க்கெட் கிராஷ், அதாவது மார்க்கெட் வந்து வீழ்ந்துடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை தொடர்ந்து ரெசிஷன், டிப்ரெஷன் எனப்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார சரிவுகள் வந்து ஏற்படுறதுக்கான அபாயமே இருக்குது. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஷேர்ஸ் சந்தையில் விழுவுறது மூலியமா அதை தொடர்ந்து இந்தியா, இங்கிலாந்து இது போன்ற நாடுகளுமே பங்கு சந்தையில கடுமையான வீழ்ச்சியை வந்து அடையும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடங்கி வச்சிருக்கிற இந்த வர்த்தக போர் காரணமா பார்த்தீங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்ல வந்து சரிய தொடங்கி இருக்குதுங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அவங்களோட நடவடிக்கை மூலயமா இந்த வருஷம் அமெரிக்காவில் ரெசிஷன் வந்து தொடங்க போகுது அப்படின்னு ஜேபி மோர்கன் வந்து கணிச்சிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்து அறிமுகம் செய்ததுக்கு அப்புறமா இந்த வாரம் வந்து மார்க்கெட் ரொம்பவே மோசமா தாங்க தொடங்கி இருக்குது. சீனாவில் கடந்த அஞ்சு வருஷங்கள இல்லாத அளவுக்கு மிக மோசமான மார்க்கெட் நிலை தாங்க இப்போ சரிஞ்சிருக்குது. ட்ரம்ப் போட்ட ஒரு கையெழுத்து மூலியமா பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையுமே பொருளாதார அளவை வந்து தூண்டி விட்டுருக்குதுங்க. அப்போ உலக நாடுகள் எல்லாமே வளர்ந்து வர நாடாக இருக்கக்கூடியது இல்லைன்னா பொருளாதாரத்தில் ஏற்கனவே முன்னிலையில இருக்கக்கூடிய நாடுகள் இப்படின்னு எல்லாமே வந்து சரிவை தாங்க நோக்கி போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்தியாவுக்கும் வந்து பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. உலகத்தில் எந்தெந்த நாட்டுக்கு மார்க்கெட்டுக்கெல்லாம் கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. பங்கு சந்தையில பார்த்தீங்கன்னா சரிவால ஜப்பான் மார்க்கெட்டு வந்து மூடப்பட்டிருக்குது. ஜப்பானின் நிக்கியை இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பது சதவீதமாக குறைஞ்சிருக்குதுங்க. சிங்கப்பூரோட பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமாக சரிஞ்சிருக்குது. மலேசியாவோட பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நாலு சதவீதமாக குறைஞ்சிருக்குதுங்க. அதுவே ஹாங்காங் பங்குச்சந்தை வந்து எட்டு புள்ளி எட்டு சதவீதமாக சரிஞ்சிருக்குதுங்க. தைவானின் செமி கண்டக்டர் நிறுவனமான டிஎஸ்எம்சி பத்து சதவீதமாக குறைஞ்சிருக்குது. தைவான் பங்கு குறியீடு திறந்த நிலையில வந்து ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமாக சரிஞ்சிருக்குதுங்க. ஜெர்மனி பங்கு சந்தை வந்து எதிர்காலம் அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்குது. ஜப்பானின் டோப்ளிக்ஸ் வங்கி குறியீடு வந்து பதினாலுக்கு மேல குறைஞ்சிருக்குதுங்க. ஹாங்காங் வந்து கச்சா எண்ணெய் ஏழு சதவீதமாக குறைஞ்சிருக்குது. ஆஸ்திரேலியாவோட பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி நாலு சதவீதமாக சரிஞ்சிருக்குதுங்க. நாஸ்டாக் நியூ ஃபியூச்சர்ஸ் ஆறுக்கும் மேலே வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குதுங்க. பிட்காயின் எழுபத்தெட்டாயிரத்துக்கு கீழே வந்து குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இது மாதிரியான சூழ்நிலையில இந்தியா வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுமே எடுத்திருக்குதுங்க. தற்போது அமெரிக்கா வந்து ஸ்டீல், அலுமினியம், ஆட்டோமொபைல்ஸ் இறக்குமதி மீது இருபத்தஞ்சு சதவீத வரியை வந்து விதிச்சிருக்குது. இதை அடிப்படையாக வச்சும் அமெரிக்கா ஏற்கனவே பல்வேறு நாடுகள் மீது விதிச்சிருக்கிற வரி விகிதத்தை வந்து கணக்கில் கொண்டு இந்திய அரசு வந்து சில மாற்று திட்டங்களை வந்து வடிவமைச்சிருக்குதுங்க. உள்நாட்டு தொழில்துறையை பாதிக்காத வகையில முன்கூட்டியே திட்டமிட்டு plan A, plan B, plan C, plan D வரையிலான மாற்று திட்டங்களை வந்து இந்தியா உருவாக்கி வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்திய ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்க சந்தையில தங்களுடைய தயாரிப்புகளையும் சேவைகளையும் விற்க முயலுறப்ப எதிர்கொள்ளக்கூடிய வரி அல்லாத தடைகளை அடையாளம் கண்டு அது எல்லாமே பட்டியலிட்டு இதையும் அடிப்படையாக வச்சு தாங்க அமெரிக்க அரசுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்த மத்திய அமைச்சகம் வந்து விரிவாக்க ஆலோசனை வந்து ஈடுபட்டு இருக்கு. வரியை தாண்டி அமெரிக்க வர்த்தக சந்தையில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை கலைத்து இதன் மூலமா புதிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கும் முயற்சியில மத்திய அரசு வந்து இறங்கி இருக்குதுங்க. இல்லைன்னா இந்த பிரச்சனையை வந்து அடிப்படையாக வச்சு வரி விதிப்பு வந்து குறைக்கும் முயற்சியில ஈடுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு இந்திய நிறுவனங்களுக்கு லாபம் தாங்க. இந்த வேலையில அமெரிக்காவோட இந்த வரி விதிப்புல இருந்து தப்புவதற்கு கடினம் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளதான் வேணும் நாம. ட்ரம்ப் அரசு அமெரிக்க பொருட்கள் மீது பிற நாடுகள் விதிக்கக்கூடிய தற்போதைய வரிகள், உள்நாட்டு வரி, வரி அல்லாத தடைகள், ஒழுங்குமுறை விதிகள், அந்நிய செலாவணி கொள்கை அளவீடுகள் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதியால நியமிக்கப்படாத கருதப்படும் வர்த்தக நடைமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளை அடிப்படையாக வச்சுதாங்க அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் வரியை வந்து விதிச்சிருக்குது. இதை போலத்தான் வழியிலையும் இந்தியாவும் பயணிக்குது. அப்போ வரக்கூடிய நாட்களில் வந்து எந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இந்தியா சந்திக்க போகுது அப்படின்னும் அதை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் this video.